Hi friends, welcome back to Vijis Cool Cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் new year special chocolate cream cake தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக அட்டகாசமான பேக்கரி ஸ்டைலில் ஒரு சாக்லேட் கேக்கும் அதோட மேலே இருக்கிற க்ரீமும் நாம் வந்து வீட்டிலே ரெடி பண்ணி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இதில் என்னென்ன இது யூஸ் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேஸ் கேக் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் தான் இன்றைக்கி எல்லாமே அளக்க போகிறேன். அதில் ஒரு 2 முட்டையை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் 2 முட்டைன்றது 3 முட்டை கூட சேர்த்துக்கலாம். முட்டை வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தயிர் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற உப்பில்லாத வெண்ணெய் எடுத்திருக்கேன். அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் இல்லை, பட்டர் வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலை ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வெண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். இப்போது இது எல்லாத்தையுமே நாம் 2 நிமிஷத்துக்கு மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா விடாமல் இந்த ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே வச்சு நீங்கள் பிளெண்ட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக ப்ளஃபியான கேக் கிடைக்கும். இப்போது இதை நான் மூடி நல்லா பிளெண்டு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு 2 நிமிஷம் விடாமல் அடித்து எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இதை போல் நல்லா க்ரீமியாக கிடைக்கும் நம்மளுக்கு. உங்களுக்கு மிக்சியில் அடிக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் விஸ்கு கூட வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் விடாமல் அடிச்சிங்கனால கூட இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு சன்னி வச்சுக்கலாம். இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம், தாராளமாக செய்யலாம், அதே டேஸ்ட்டு தான் கிடைக்கும். ஒரு 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்சு சால்ட்டு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா அந்த கட்டிகளெல்லாம் உடச்சி விட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலித்த இந்த மாவை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து கொடுத்துருங்க. அடுத்ததாக இன்னொரு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நாம் அரைச்சி வச்சுருந்த அந்த முட்டை, சர்க்கரை, வெண்ணெய் அதை வந்து ஊற்றிக்கலாம். அடுத்ததாக நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த கேக் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். மொத்தமாக ஒரே முறை அந்த மாவெல்லாம் கூட்டிகிட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க. நம்ம வந்து எக்கு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இதை போல் நீங்கள் விஸ்கு வச்சுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கேக் வந்து நம்மளுக்கு நல்லா ப்ளஃபியாக சாஃப்டாக கிடைக்கும். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இது ஃப்ளேவருக்காக தான் நான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதையும் நல்லா வந்து ஒரே சைடில் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இப்போ மாவு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து சேர்த்துக்கிறேன்.
இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இதுதான் வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம cake மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து cake டின் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த 3 இன்ச்சு டின் எடுத்திருக்கேன், cake டின்னு. உங்கள்கிட்ட cake டின் இல்லைன்னா நீங்கள் எதனா சில்வர் பாக்ஸ் அதை போல் எடுத்துக்கலாம். இதில் நான் பட்டர் ஷீட் போட்டு வெண்ணெய் தடவ போகிறேன். அதுக்கு முதல்ல லைட்டாக வெண்ணெய் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இதை போல் தடவிக்கோங்க. வெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆயிலை வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே மைதா மாவை இல்லை கோதுமை மாவோ டஸ்ட் பண்ணி விட்டுருங்க, cake ஒட்டாமல் வரும். இப்போ நான் வெண்ணெய் இது போல் நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு இதில் பட்டர் ஷீட் அடியில் போட்டுக்கிறேன். பட்டர் ஷீட் இல்லைனாலும் கேக்கு நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். சப்போஸ் உங்களுக்கு பட்டர் ஷீட் வேணும் அப்படின்னா நீங்கள் குழந்தைங்க உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட அன்ரூல்டு பேப்பர் இருக்கும். அதை வந்து இது போல் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதில் லைட்டாக பட்டரோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு நீங்கள் பட்டர் ஷீட்டு மாதிரி போட்டுக்கலாம். அதுவும் சூப்பராக வரும் நம்மளுக்கு ஒட்டாமல். அடுத்ததாக நம்ம cake பேட்டரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. அந்த ஏர் பபிள்ஸ்லாம் வெளியே வந்துடும். நம்மளுக்கு உள்ள cake வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம cake டின், cake பேட்டர் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நான் ஆல்ரெடி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் ஒன்று போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷமாக நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் மீடியம் ஃப்ளேமில். இப்போ இதில் நாம் நம்மளுடைய cake டின்னை வச்சுக்கலாம். வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 40லேருந்து 50 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பேக் பண்ணி எடுக்கலாம். எனக்கு சரியாக 45 நிமிஷம் ஆச்சு. அவங்கவுங்க பாத்திரம் இதெல்லாம் பொறுத்து பேக் ஆகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன ஆகும். cake வந்து நல்லா பேக் ஆகட்டும். நாம் அதுக்குள்ளே வந்து இதுக்கு ஒரு சாக்லேட் சிரப், அதாவது மேலே ஊற்றுவோம்ல அந்த க்ரீமை வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கு இது போல் ஒரு சாஸ் பேன் அப்படின்னா கடாய் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர். நம்ம வந்து சாக்லேட் க்ரீம் ரெடி பண்ணுறதுனால கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் 1 கப் அளவுக்கு நல்லா காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதாக இருந்தாலும் திக்கான பாலாக சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா இதை போல் விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சி வரும். அப்போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சாக்லேட் சிரப்புன்னு சொல்லுவாங்க, கனாஷ்னு சொல்லுவாங்க. இது கூட பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துருக்கேன். நீங்கள் பட்டர் இல்லைன்னா நீங்கள் 1 ஸ்பூன் நெய் கூட இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஃப்ளேவருக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. இது இன்னும் ஆற ஆற இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு திக்காகும். ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம். அப்போ நம்மளுக்கு கரெக்டான அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ நம்ம cake ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா ஒரு 45 நிமிஷம் ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு டூத்பிக் அப்படின்னா இதை போல் ஒரு ஃபோக் கரண்டி வச்சுட்டு நீங்கள் குத்தி பாருங்கள்.
நல்லா சென்டரில் குத்தி பாருங்கள், cake வந்து ஒட்டாமல் வருது. இப்போ cake ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாம் இதை எடுத்துகிட்டு நல்லா இதை ஆற வச்சிடலாம். சாக்லேட் cake சூப்பராக நம்மளுக்கு வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம டீமோல்டு பண்ணலாம். இப்போ ஆறிடுச்சு. லைட்டாக சைடில் இதை போல் கத்தி வச்சுட்டு நீங்கள் இது பண்ணிவிட்டு ஒரு பிளேட் ஒன்று வச்சுட்டு கவுத்து விட்டுருங்க. பார்த்திங்களா, சூப்பராக cake ஒட்டாமல் வந்திருக்கு. நம்ம பட்டர் ஷீட்டை எடுத்துகிட்டு நான் திருப்பி போட்டுட்டேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். cake ரொம்பவே சாஃப்டாக இருக்குது, ரொம்ப ப்ளஃபியாக இருக்குது. இப்போ நான் வந்து ஃப்ரண்ட்டை வந்து பேக் சைடில் போட்டுக்கிறேன். கேக்கை அப்படியே திருப்பி விட்டு பேக் சைடை மேலே வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு ஃப்ளாட்டாக ஒரு ஷேப்பாக கிடைக்குன்றதுனால நீங்கள் இதை ரெண்டு பீஸாக கூட போட்டுக்கலாம். இப்போ நாம் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்த இந்த சாக்லேட் சிரப்பை வந்து இதுக்கு மேலே நீங்கள் ஒரு கரண்டி ஒன்று வச்சுட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஒரு க்ரீம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக நீங்கள் வந்து இந்த சாக்லேட் க்ரீமை வந்து மேலே வந்து தடவி விட்டுடலாம். ஒரு கத்தி ஒன்று வச்சுட்டு இது போல் நீங்கள் வந்து அழகாக ஷேப் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு எந்த ஒரு நம்மளுக்கு கேக்கோட டெக்கரேட்டை நான் அந்த டூல்ஸ்லாம் எதுவும் தேவையில்லை. பார்த்திங்களா, சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. சைடில் இருக்கிறதெல்லாம் லைட்டாக துணி வச்சுட்டு தொடச்சி விட்டுருங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் ஒயிட் க்ரீமை இதை போல் ஒரு பைப்பிங் பேக்கில் வச்சுட்டு நான் சும்மா ஒரு ஆஃப் இதுக்கு வச்சுருக்கேன். இந்த ஒயிட் க்ரீமோட வீடியோ லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே ஐ பட்டன்லேயும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். வீட்டிலே எப்படி வந்து ஃப்ராஸ்டிங் க்ரீம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது மூலமாக தான் நான் செஞ்சேன். ஏன்னா அதை இப்போ காட்டினோன்னா ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதனால் நீங்கள் அதை வந்து வீடியோவில் பார்த்துக்கோங்க, அந்த ஒயிட் க்ரீம் எப்படி வீட்டிலே ரெடி பண்ணலான்னு. அடுத்ததை பார்த்திங்கன்னா டெக்கரேஷனுக்கு கொஞ்சமாக செரி, அப்புறம் இந்த போல் ஜெம்ஸு இதெல்லாம் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பாதாம் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். மேலே கொஞ்சமாக டெய்ரி மில்க் சாக்லேட்டை வந்து தூவி விட்டுருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணது தான் இது. எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். ரொம்ப சிம்பிளாக நாம் வந்து பேக்கரி ஸ்டைலில் ஒரு சூப்பரான new year cake ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இறங்குதுன்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சிம்பிளாக விப்பிங் க்ரீம்லாம் இல்லாமலே நாம் வந்து சிம்பிளாக ஒரு சாக்லேட் க்ரீமை ரெடி பண்ணி ஒரு டேஸ்ட்டான ஒரு cake வந்து ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நியூ இயருக்கு இதை மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக cake ரெடி பண்ணி வர நியூ இயருக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம்லேயும் நம்மளுடைய சேனல் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதையும் வாட்ச் பண்ணுங்கள். அபவுட் பேஜில் பாருங்கள், இன்ஸ்டாகிராமோட ஐடி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Viji. Thanks for வாட்சிங். எல்லாருக்கும் wish you happy new year 2024.